10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சிதம்பரம் அருகே பழைய கொள்ளிடம் ஆற்றில் மனிதர்களை இழுத்துச் சென்று கொன்ற ராட்சத முதலையை எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் மக்கள் பிடித்து வனத்துறையிடம் ஒப்படைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிதம்பரம் அருகே காட்டுக்கூடலூர், பழைய நல்லூர், அகரநல்லூர், வல்லம்படுகை, வேலக்குடி, வையூர், கண்டியாமேடு உள்ளிட்ட கிராம பகுதிகளின் வழியாக பழைய கொள்ளிடம் ஆறு செல்லுகிறது. இந்த ஆற்றில் நூற்றுக்கணக்கான முதலைகள் உள்ளன. சில ஆண்டுகளாக பழைய கொள்ளிடம் ஆற்றுக்கு குளிக்கச் செல்பவர்கள், இயற்கை உபாதை கழிக்கச் செல்பவர்கள் என்று பலரை ஒரு முதலை கடித்து இழுத்துச் சென்று கொன்று குவித்து வந்தது. இந்நிலையில் சுமார் 400 கிலோ எடையுள்ள 12 அடி நீளமும் கொண்ட இந்த முதலை கரையில் படுத்திருந்தது. அந்த வழியாக சென்ற ஒரு சிறுமி இதை பார்த்து பயத்தில் கூச்சலிட்டுள்ளார். அப்போது ஒன்று திரண்ட கிராம மக்கள் கரையில் படுத்திருந்த முதலையை எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணமும் இல்லாமல் மடக்கி பிடித்தனர். பின்னர் முதலையின் கால்கள் மற்றும் வாயை கட்டி தோளில் தூக்கிச் சென்ற மக்கள் வாகனத்தில் எடுத்துச் சென்று வனத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். வனத்துறையினர் வர தாமதமானதால் உரிய பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் பொதுமக்களே முதலையை பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.